வணக்கம். நான் இன்றைக்கு உங்களோட முட்டை இல்லாத cake எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதாவது eggless cake, அதுவும் chocolate cake, chocolate powder போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் என்னென்ன அதுக்கு தேவையான பொருட்கள் என்றதை முதல்ல பார்ப்போம். இப்போ வாங்க, என்னென்ன தேவைன்னு நான் சொல்றேன். எங்களுக்கு தேவையான பொருட்கள் முக்கியமானது கண்டெயின் மில்க், பட்டர் அல்லது மாஜரின் 200 கிராம் எடுக்க போகிறேன். பேக்கிங் பவுடர் 2 தேக்கரண்டி டீஸ்பூன், 2 டீஸ்பூன்ஸ். கக்கோ பவுடர் 2 மேசை கரண்டி, சுகர் 50 கிராம், மா 250 கிராம், ஒரு சிட்டிகை உப்பும் போட போகிறோம் சுவைப்படுத்துவதற்காக. இப்போ நாங்கள் எப்படி அடிக்கலாம்னு பார்ப்போம். அடிக்கிறதுக்கு முதல் நாங்கள் ட்ரே எடுத்து இதில் நாங்கள் ஆயில் பேப்பர் போட்டிருக்கிறோம். சைடில் தேங்காய் எண்ணெய் பூசி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அது கலண்டு வாரத்துக்காக, cake பேக் பண்ண பிறகு அதை இலகுவாக எடுக்க வேண்டும் என்றால் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்ளுங்கள். கடைகளில் விற்கிறார்கள் ஆயில் ஸ்ப்ரேன்னு சொல்லி கேக்குக்காக அடிப்பதற்காக விற்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டில் அது உறையாமல் இருக்கிறது என்னும் பொழுது அதற்குள் ஏதோ ஒரு கெமிக்கல் கலக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் நேரடியாக தேங்காய் எண்ணெயை வாங்கி பூசிக்கொள்வது நல்லது. இப்போ நாங்கள் எப்படி அடிப்போம்னு பார்ப்போம். சின்ன டின், நாங்கள் டின் மில்க் ஃபுல்லாக இதுக்கு எடுத்துட்டோம். நல்லா வலிச்சு விட்டுட்டு இதற்கு இந்த டின்னில், சாரி, இதில் அரை கப், அரை டின்னுக்கு தண்ணி விட்டு, சாதாரண தண்ணீர் அரை டின் போதுமானது. நன்றாக இதுக்கு மீதமாக இருக்கிற பாலை கரைத்து அதையும் சேர்த்துக்கொள்வோம். இதனுடன் 50 கிராம் சுகர். இப்போ நாங்கள் நிறுத்து வைத்த இந்த 50 கிராம் இதுக்குள்ள சேர்க்க போகிறோம். சேர்த்து விட்டு இதனை நன்றாக சீனி கரையும் வரை அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ இதனுடன் மாஜரினையும் சேர்த்துக்கொள்வோம். இது அளந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 200 கிராம் போதுமானது. இப்போ 200 கிராம் நிறுத்திருக்கிறோம். இதை இதோட சேர்த்துக்கொள்வோம். ஒன்றாகவே சேர்த்து அடிக்கலாம். ஆனால் சீனி, அதாவது சுகர் கரையிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் நான் கொஞ்சம் பின்னுக்கு பட்டரை போட்டிருக்கிறேன். இதையும் நன்றாக சேர்த்து அடித்துக்கொள்ளலாம். இப்போ நான் மா நிறுக்கிறதுக்கு முதல் அவனை போட்டு வச்சிருக்கிறேன்னா ப்ரீ ஹீட் பண்ணணும். அவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகணும். அதுக்கிடையில் நாங்கள் மாவை சேர்த்து கொண்டு வருவோம். 250 கிராம் மா, கொக்கோ பவுடர் 2 கரண்டி, பேக்கிங் பவுடர் 2 தேக்கரண்டி சேர்த்துக்கொள்வோம். மாவுடன் நிறைக்காம நார்மலாக 2 தேக்கரண்டி. இதனுடன் இப்போ இந்த மாவுடன் பேக்கிங் பவுடர் 2 தேக்கரண்டி சேர்த்துக்கொள்ள வேண்டும். திறந்து தாங்க வச்சிருக்கேன் கையில். பேக்கிங் பவுடர் 2 தேக்கரண்டி சேர்த்துக்கொள்வோம். மாவுடன் நிறைக்காம நார்மலாக 2 தேக்கரண்டி. இதனுடன் இங்கடி கரண்டி ஒன்று இருக்கு, எடுக்க போவோம் வச்சிருக்க கரண்டி. இப்போ கொக்கோ பவுடர் 2 மேசை கரண்டி. உங்களுக்கு கொக்கோ சுவை அதிகமாக வேண்டும் என்றால் நீங்கள் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். ஆனால் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். 2 மேசை கரண்டி போட்டால் போதுமானது. இப்பொழுது இதனை அரித்து கொள்வோம். அரிக்கும் பொழுது இதனை மெதுவாக சேர்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கொள்வோம். இதற்கு எசன்ஸ் ஒன்றும் பாவிக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் கொக்கோ பவுடரின் சுவையும் மணமும் இருக்கும். அதனால் நாங்கள் வேறு எந்த சுவையும் சேர்க்கவில்லை. சாதிக்காய் விரும்பினால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சிறிதளவு துருவல். இப்போ பாருங்க, நல்லா அழகாக சேர்த்து விட்டோம். இதனை ஒரு அரை மணி நேரம் உடனே நாங்கள் வைக்காமல் அரை மணி நேரம் வெளியில் வைத்து விட்டு இந்த நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிற இந்த ட்ரேக்கில் ஊற்ற போகிறோம். எப்படி ஊற்றுவோம்னு பார்ப்போம். இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அழகா இருக்குது. இதை நாங்கள் 150 செல்சியஸில் 1 மணி நேரம் வைக்க போகிறோம். இப்போ அவுன் ப்ரீஹீட் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அவுனில் வச்சு இதை எப்படி பேக்காகி வருதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதிலிருந்து ட்ரேக்கு மாற்ற போகிறோம். ட்ரேயிலேருந்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே கலட்டுவோம். நாங்கள் கரைக்கு எண்ணெய் பூசி வைத்திருந்தபடியால் அப்படியே ஈஸியாக கலட்டத்தக்கதாக இருந்தது. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
நல்ல மென்மையாக வந்திருக்கிறது. ஆவி பறக்கிறது. நீங்களும் செய்து வீட்டில் சாப்பிட்டு பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறு வேறு காணொலியுடன் உங்களை சந்திக்க வர ஆவலாக உள்ளேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.